MANNAR மறைமாவட்ட கலையருவி சமூக தொடர்பு அருட்பணி மையத்தின் ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வும் கவின்கலை பாடசாலையின் சான்றிதழ் வழங்கும் வைபவமும் ஐப்பசி மாதம் 26ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை கலையருவி மண்டபத்தில் இடம்பெற்றது. கலையருவி இயக்குனர் அருட்தந்தை லக்ஸ்டன் டி சில்வா அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கவின்கலை பாடசாலையில் கற்கை நெறிகளை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு, ஜூபிலியை முன்னிட்டு நடாத்தப்பட்ட பாடல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு என்பவற்றுடன் கவின்கலை பாடசாலை மாணவர்களின் நடனம், மடுமாதா சிறிய குறுமட மாணவர்களின் ஊமை நாடகம், பாடல்கள் போன்ற கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ, MANNAR மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம், முருங்கன் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை அலெக்சாண்டர் சில்வா, வவுனியா மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை டெஸ்மன் அஞ்சலோ ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், MANNAR மாவட்ட சிரேஷ்ட கலாசார உத்தியோகத்தர் திரு நித்யானந்தன், MANNAR மாவட்ட செயலக அபிவிருத்தி ஒருங்கிணைப்பாளர் திருமதி சுகிர்தா, MANNAR மாவட்ட செயலக கலாசார அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி தர்சினி குரூஸ், கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் திரு பிரின்ஸ்லி மற்றும் செல்வி அருள்மொழி குரூஸ், MANNAR மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கயல்விழி ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், கவின்கலை பாடசாலை மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.